ரஜினிகாந்த் வந்து சார் அரசியலுக்கு வராங்கன்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இருந்தது.
சார், அரசியலை பற்றி நீங்கள் பேசாதீங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு
ஏன்னா தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாரு. தலைவர் உடம்பு சரியில்லாத நேரத்தில் இந்த மதுரை மாவட்டத்தில் எல்லாருமே வேண்டிக் கொண்டாங்க. அவர் நல்லா ஆனால்,
ப்ளூ கலர் ஃபேஸ் தெரியணும்னே.
அவங்க நல்லா ஆனால் நாங்கள் மதுரை மீனாட்சி ஒரு இது சில்வர் இது வந்து மதுரை மீனாட்சி காலடியை வச்சு பூஜை பண்ணி அந்த சில்வர் இது வந்து மதுரை மீனாட்சி இது தலைவருக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கறது.
அடிக்காதீங்க, சவுண்ட் வரும்.
நம்ம மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பூஜைக்கு நான் வந்து அட்டென்ட் பண்ணி எல்லாம் நல்லபடியாக எல்லாம் ஆச்சுங்க.
தலைவரோட ஜெயிலர் 2 இப்போ ரிலீஸ் ஆகி பயங்கரமாக பொங்கலுக்கு எல்லாரும் உற்சாகமாக இருக்காங்க. அடுத்து உலக பிரசித்தி பெற்ற இந்த கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு போகிறீங்க. தலைவர் பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்ல போகிறாரு, எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இது எங்களுக்கு பாக்கியம். ஏன்னா நம்ம பாலநமச்சி, தம்பு, சூரி, அழகரை எல்லாமே நம்ம இவர் ஏடிஜிபி அவரு கூட எங்களுக்கு எல்லாம் ரொம்ப கூட சப்போர்ட் பண்ணி இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக ஆச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரஜினிகாந்த் வந்து சார் அரசியலுக்கு வராங்கன்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இருந்தது.
சார், அரசியலை பற்றி நீங்கள் பேசாதீங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
தலைவரே சொல்லிக்கிறாரு.
கோடிக்கணக்கான ரசிகர்கள் நம்பி இருந்தாங்க. இப்ப அரசியல்ன்ற சார், அரசியல்ன்ற வார்த்தையை கேட்டாலே பயப்படுறாரு, ஓடுறாரு.
இல்லை, ஒரு விஷயம், அரசியல் பற்றி பேச வேண்டாம்.
ஏன்?
அரசியல் பற்றி பேச வேண்டாம். ஏன்னா தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாரு.
அது இந்த வருடம் வந்து தையில் வந்து ஃபஸ்ட்டு சங்கடகர சதுர்த்தி, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது சான்றோருடைய வாக்கு. அதில் அன்பு தலைவருடைய இந்த வருஷம் வந்து அவருடைய திரையுலக வாழ்க்கை வந்து 50வது வருஷம் தொடங்குது. அவருடைய பிறந்த நாள் வருஷம் வந்து 75வதாக கொண்டாடுறதை வந்து ரசிகர்கள் அனைவருமே சேர்ந்து இங்கே முதல் தொடக்கம் மும்மத வழிபாடு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அதை மீனாட்சி அம்மன் கோயிலில் முக்குரு விநாயகருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. மன்னர் காலத்திலிருந்து ஒரு வரலாறை இறை சக்தி தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கும். அதுக்காக நாங்கள் அவரை நேசிக்கிறோம், சுவாசிக்கிறோம். அதனால் இந்த பயணம் வந்து இந்த வருடம் முழுவதும் மதுரை மாவட்டத்திலிருந்து தொடங்கி சென்னையில் போய் இப்போ முக்கிய நிர்வாகம்லாம் சேர்ந்து தலைவருடைய மருமகன் சந்திரகாந்த் அண்ணன் வந்திருக்காங்க. அப்புறம் அண்ணன் குமரவேல் அண்ணன், தம்புராஜ் அண்ணன், அழகர், கோல்டன் சவரன், முத்துப்பாண்டி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விழா மாதிரி எடுத்து அதில் நம்ம தூத்துக்குடிலேருந்து சாம்சன் இவங்கெல்லாம் சேர்ந்து மொத்தத்தில் போகிறோம்.
சென்னைக்கு என்னைக்கு போய் கொடுக்குறீங்க?
இன்றைக்கே போகிறோம்.
என்னைக்கு போய்
நாளைக்கு போய் அம்மாட்ட கொடுத்துட்டு 50வது ஆண்டு விழா ரசிகர் மன்றம் தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வைக்க போகிறோம். அதுக்கு இது ஆரம்பிச்சுட்டு அடுத்த மாதம் பிப்ரவரி 26 திருமண நாளில் வந்து இங்கே உள்ள ரசிகர்கள் எல்லாம் குடும்பமாக ஒரு விழா எடுத்து ஒரு அறுசுவை உணவையும் செய்கிறதுக்கு மனு கொடுத்து பரிசீலனைக்கு போகிறோம். இறை சக்தி ஒன்று தான் இறைவனை தீர்மானிக்க முடியும். அவருக்கும் இறைவனுக்கு உள்ள தொடர்பை யாராலையும் நிர்ணயிக்க முடியாது. அதில் நாங்கள் பயணம் பண்ணுறோம்.
வெள்ளி சிலை ஒன்று கொண்டு போறீங்க.
ஏன்னா திருமண நாள்ன்றது வந்து என்னைக்கு?
வெள்ளி சிலை
அது பிப்ரவரி அதுல என்ன விழா எடுக்கிறது?
பிப்ரவரி 26 அதில் வந்து குடும்ப உறவு, ரஜினிங்கிற ஒரு குடும்ப உறவுகள் உணர்வுகளையெல்லாம் ஒன்று திரட்டி அன்னைக்கு வந்து ஒரு 500 குடும்பம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு இங்கே ஒரு அவருடைய திருமண நாளை கொண்டாடணும்னு திட்டமிட்டிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
அவர் வர வாய்ப்பு இருக்கா சார்?
தலைவர்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் ஏகலைவன் மாதிரி அவரை வெளியிலேருந்து யோசனை பண்ணிக்கிருக்கோம். இப்போ என்ன எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்களோட குடும்பத்தோட ஒரு புகைப்படத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். அவர் அரசியல் இது அதெல்லாம் அதுக்கு அப்பாற்பட்டு, அது இறைவனுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு தீர்மானிக்கிறது அவங்க ரெண்டு பேர். அதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பலை. இப்போ பியூராக ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி அவங்க அம்மாட்ட, லதா அம்மாட்ட போய் கொடுத்துட்டு, இந்த வெள்ளிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் பவர் அதிகம். சுக்கிர திசைக்கு அது வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து அம்மாவுக்கு தாலி பாக்கியம் வழங்கிய ஸ்தலம் இது. அதுக்காக நாங்கள் போகிறோம்.
உங்க பேரு பொறுப்பு. உங்க பேரு
ரசிகன் தான் பால நமச்சிவாயம்.